Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெந்தயக்கீரை வீட்டில் எப்படி வளர்க்குறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. வெந்தயத்தை வந்து நம்ம வீட்டிலே முளைக்க வச்சு நம்ம சப்பாத்தி பண்ணலாம், சப்ஜி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. பொரியல் பண்ணலாம். வெந்தயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேன். எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, எந்த பாத்திரத்தில் நீங்கள் போட போகிறீங்களோ அதுக்கு வந்துட்டு எடுத்து ஊற போட்டுக்கோங்க. சிரட்டையில் கூட நீங்கள் போட்டு முளைக்க வைக்கலாங்க. சின்ன டப்பா எதுவும் வேஸ்ட் டப்பா இருந்ததுன்னா அதில் போட்டு வைக்கலாம். நான் அந்த மாதிரி ட்ரையில் தான் போட போகிறேன். இல்லை இந்த மாதிரி ஓல் போட்டு விட்ருக்கேன் தண்ணி வெளியில் வர்றதுக்கு. இதில் தான் பண்ண போகிறாங்க. இதில் வந்து அடியில் நம்ம மண்ணை ஆட் பண்ணிடலாம். இது நல்ல மண்ணுங்க, உரம் போட்ட மண், நர்சரியில் வாங்கின மண் தான். அப்படியே எல்லா இடமும் பரத்திக்கோங்க. கட்டி கிடந்தனா லேசாக உடச்சி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றினா பொதிமீறும் உங்களுக்கு. நல்லா லைட்டாக உடச்சி விட்டுக்கோங்க. உரம்லாம் நான் கிடக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஒன்று போல் பரப்பி விட்டுட்டு நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டில் ஊற வச்சுருந்தோம். மறுநாள் எடுத்து பார்த்தா நல்லா உப்பி வந்துருச்சுங்க. இப்படி நனைய போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா முளை கட்டி வந்துடும் சீக்கிரமாட்டு. அதனால் இந்த மாதிரி முளைக்க போட்டு நம்ம மேலே தூவிக்கணுங்க. மண்ணுக்கு மேலே அப்படியே மலை மலைன்னு மலை சாரல் மாதிரி அப்படியே தூத்திக்கோங்க. கேப் இல்லாமல் தூத்துங்க. நம்ம பெருசாக வளர்க்கணுன்னா கொஞ்சம் அலக்கலக்காக போடணும். நம்ம உடனே நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்றதுனால கொஞ்சம் நெருக்கமாக போட்டிருக்கேன் நான். குட்டியாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. வளர்ந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதோட நம்ம குட்டியாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து நல்லா வெந்தய ஸ்மெல் நல்லா அடிக்குங்க. அதில் சாப்பிட்றதுக்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சப்பாத்திக்கு வந்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டோம் நாங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. கஸ்தூரி மேத்திலாம் இந்த மாதிரி தான் எடுப்பாங்கங்க. முளைக்க போட்டு முளை கட்டி வந்த உடனே அப்படியே கட் பண்ணி காய போட்டு எடுத்தாங்கன்னா அப்படியே ஒரு மணம் மணக்கும் அது. இப்போ மேலே வந்து மண்ணை போட்டாச்சு. லேசாக தூத்திக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது. நம்ம மிளகா விட்டு வரணும். முளைச்சி வரும்போது ரொம்ப அடியில் கிடந்துன்னா முளை விட்டு வராது. அதனால் மேட்டால் லேசாக மண்ணை தூத்திட்டு தண்ணி தெளிச்சி விட்டுக்கணுங்க. கையை கொண்டு தெளிச்சி விடலாம். இல்லாட்டா ஒரு பாட்டிலில் வச்சு ஓட்டை போட்டு அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டாலும் எல்லா இடமும் நல்லா பரவிடுங்க. இந்த மாதிரி நல்லா தெளிச்சிக்கோங்க. நல்லா குளிரணும். மண் வந்து நல்லா குளிர்ந்தால் தான் சீக்கிரம் முளை வச்சு வரும். அடியில் நம்ம ஓல் போட்டுக்கனால தண்ணி புறம் வெளியில் வந்துடுங்க. அதிலே நின்றுச்சுன்னா விதை புறம் அழுகி போகும். மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம முளை கட்டிடுச்சு பாருங்கள், முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ரெண்டு முளை விட்டு வந்திருக்கு. எல்லாம் ஒன்று போல் முளை விட்டு வரணுங்க.
ஃபஸ்ட் டே இது வந்து பார்த்துட்டு நம்ம தண்ணி தெளித்து வச்சிடணுங்க. அப்புறம் மூணாவது நாள் பார்த்துருக்கோம். மூணாவது நாள் வந்து நல்லா எல்லாமே முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி மண்ணை வெடித்து வருது பாருங்கள் உள்ளுக்கருந்து. இது அஞ்சாவது நாளுங்க. அஞ்சாவது நாள் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்துருச்சு. தண்ணி தெளித்து வச்சு விடணும். நம்ம ஒரு நாள் டெய்லி தண்ணி தெளிக்கணும், சாயந்தரம் சாயந்தரம் இல்லைனா காலையில் தெளிக்கணும். நல்லா வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை கையை கொண்டு தெளிக்கக்கூடாதுங்க, அப்படியே லைட்டாக ஊற்றணும் நம்ம. இது ஏழாவது நாள் நல்லா முளை கட்டி வந்துருச்சு. எல்லாமே முளைச்சி விதை பூரா அதில் இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கும்போது நம்ம தண்ணி தெளித்தோம்னா உடஞ்சிருங்க. அதனால் இப்படி கிளாஸ் வச்சு கோரி அப்படியே ஊற்றிருங்க ஓரத்தில். ஒசரமாக தூக்கி ஊற்றக்கூடாது, கீழே தணித்து ஊற்றணும் நம்ம. இப்போ நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். ஒன்பதாவது நாள் இதுங்க. ஒன்பதாவது நாள் நல்லா முளைச்சி வந்துருச்சு. எல்லாமே ஒன்று போல் இலை விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு இலை வரும், அப்புறம் மூணு இலை வரும், அதுக்கப்புறமா நாலு இலை வருங்க. தண்ணி இந்த மாதிரி டெய்லி ஊற்றிக்கங்க. நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். சூப்பராட்டு வளர்ந்து வந்துருச்சு. தண்ணி நல்லா ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி அதில் டச் ஆகிற அளவுக்கு ஊற்றுங்க, ஒன்று கூட உடையாதுங்க, நமக்கு சூப்பராக கிடைக்கும். பதினொன்றாவது நாள் இது வந்து பதினொன்றாவது நாள் நல்லா முளைச்சிருச்சு பாருங்கள். ஒன்று போல் எல்லா விதையுமே நல்லா முளைச்சிருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி முளைக்க போட்டு நம்ம இதை கட் பண்ணி சப்பாத்தி மாவில் போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி பண்ணி சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு போட்டு பொரியல், உருளைக்கிழங்கு தக்காளியெலாம் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்குலாம் பொரியல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. மணமும் அப்படி இருக்கும். நல்லா இலை விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பார்த்திங்களா, நாலு இலை விட்டுருக்குல்ல. இந்த மாதிரி இலை விட்டு வந்தோடனே நம்ம அறுத்துடணுங்க, கட் பண்ணி எடுத்துடணும். பதினஞ்சாவது நாளுங்க. வளர்ந்து வந்துச்சுன்னா நல்ல உயரமாக வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி போதுங்க, இந்த அளவுக்கு வளர்ந்தால் போதும். இப்படி சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லதும் கூட. சாப் குடலுக்கு நல்ல சூட்டை தணிக்குங்க. முகப்பருப்புலாம் வராது. நம்ம முகத்தில் வந்து பிம்பிள்ஸ்லாம் வரும் பாருங்க, அதெல்லாம் வராது. இது சாப்பிட்டிங்கன்னா உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சு கொடுங்க. எடுத்து வச்சாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம்.
ஆ சூப்பராக இருக்குங்க கட் பண்ணுறதுக்கு. கஷ்டமாக இருக்குது கட் பண்ணுறதுக்கு. வளர்த்து நம்ம கட் பண்ணும்போது பார்க்கறதுக்கு டெய்லி அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. காலைல எழுந்திரிச்ச உடனே தூங்கி முழிச்சோடனே அதை தான் போய் பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு. நமக்கு இதெல்லாம் வளர்க்கும்போது டென்ஷனே இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் இடம் இருந்ததுன்னா வீட்டுக்கு பின்னாடி போடுங்க. இல்லாட்ட மாதிரி இந்த ட்ரை மாதிரி இருந்ததுன்னா அதில் ஸ்வீட் டப்பா எதுலனாலும் நம்ம போட்டு வச்சு வளர்க்கலாங்க. டைம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வீட்டில் பண்ணுங்க. டென்ஷன் ஆகாதுங்க. மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். கட் பண்ணுறதுக்கும் அழகாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. சூப்பராகிட்டு கட் பண்ணியாச்சுங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி நம்ம உருளைக்கிழங்கு தக்காளிலாம் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னா வெறும் மல்லித்தூள் வரமிளகாத்தூள் போட்டால் போதுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பூண்டு நச்சு போட்டு வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயக்கீரையை அறுவடை செஞ்சாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.